டூ ஜி வழக்கில் ஆ. ராசாவின் மேல் முறையீட்டு மனு மீதான தீர்ப்பு ஒரு வாரத்திற்குள் வர வாய்ப்பு. மத்திய இணையமைச்சர் எல். முருகன் மேட்டுப்பாளையத்தில் பேச்சு. மத்திய பிரதேச மாநிலத்தில் இருந்து மாநிலங்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட மத்திய இணையமைச்சர் எல். முருகன் இன்று நீலகிரி தொகுதியான கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்திற்கு வருகை தந்தார். மேட்டுப்பாளையம் வந்த அவருக்கு முன்னதாக அன்னூர் பகுதியிலிருந்து மேட்டுப்பாளையம் வரை பாஜக நிர்வாகிகள், தொண்டர்கள் அமைச்சர் வாகனத்திற்கு இருசக்கர வாகனத்தில் அணிவகுத்து வந்து வரவேற்பு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து மேட்டுப்பாளையத்தில் காரமடை சாலையில் உள்ள பாரதிய ஜனதா கட்சியின் தேர்தல் அலுவலகத்தை பார்வையிட்டார். பின்னர் கட்சி நிர்வாகிகள் மத்தியில் பேசிய மத்திய இணையமைச்சர் எல். முருகன், நீலகிரி தொகுதியின் எம்பி ஆ. ராசா டூ ஜி வழக்கில் முறைகேடு செய்து நீலகிரி தொகுதி மக்களுக்கு மிகப்பெரிய அவமானத்தை ஏற்படுத்தியுள்ளார். மேலும் இந்து மதத்தினையும் இந்து கடவுள்களையும் தொடர்ந்து அவமானப்படுத்தி வரும் ஆ. ராசாவை நீலகிரி தொகுதி மக்கள் தேர்தலில் புறக்கணிக்க காத்திருப்பதாக கூறினார். மேலும் தற்போது டெல்லி உயர்நீதிமன்றத்தில் டூ ஜி வழக்கின் மேல் முறையீட்டு வழக்கு இறுதிக்கட்டத்தை எட்டி உள்ளதாகவும் இன்று, நாளை அல்லது இன்னும் ஒரு வாரத்தில் அது குறித்து தீர்ப்பு வெளியாக வாய்ப்புள்ளது என பேசினார். எனவே வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியினர் வேட்பாளர் வெற்றி பெற செய்ய தொண்டர்கள் ஒருங்கிணைத்து களப்பணி செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
இன்னைக்கு வரலாம், நாளைக்கு வரலாம், நாளானைக்கு வரலாம், இன்னும் ஒரு வாரத்தில் வரலாம். இந்த ஜட்ஜ்மெண்ட் கூடிய சீக்கிரம் வருவதற்கு இருக்கிறது. நமக்கெல்லாம் அவமானத்தை கொடுத்த ராஜா. நாம ஓட்டு போட்டோம், நம்மளுடைய மக்கள் ஓட்டு போட்டார்கள். நீலகிரி பாராளுமன்றத்திலிருந்து ஓட்டு போட்டா மக்களுக்கு நல்லது செய்யுங்கன்னா அங்க போய் என்ன செஞ்சாரு? டூ ஜி ஊழல் செஞ்சாரு. என்ன ஊழல்? டூ ஜி ஊழல் செஞ்சு தமிழனுக்கும் நீலகிரி சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் மக்களுக்கும் இந்த பகுதியை சேர்ந்த, குறிப்பாக நம்மளுடைய மேட்டுப்பாளையத்தை சேர்ந்த மக்களுக்கு தலைக்குனிவை ஏற்படுத்திய ராஜா நமக்கு தேவையில்லை என்று மக்கள் விரும்புகிறார்கள். மக்கள் அவரை புறக்கணிக்க தயாராக இருக்கிறார்கள். நாம் வீடுதோறும் செல்வோம்.
இல்லைங்க, கொஞ்சம் ரெண்டு கிளிப்பிங் டிவிக்கு எடுக்கிறதுக்குள்ள அப்படியே அடுப்பு அப்படியே விட்டுருங்க, கை நீட்டாதீங்க. ஒரே செகண்ட். ஆ ஆ ஓகே ஓகே ஓகே. ஆ பரவாயில்ல, பிளேஸ் சரிங்க சார். சார் அண்ணா அண்ணா இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. ஒரு கிளிப்பிங் கிடைக்குது, அப்படியே இருங்க. ஆ சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா. ஓகே ஓகேண்ணா, ஓகேண்ணா, ஓகேண்ணா. அடுத்த ஆள் வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே. ரைட், ஓகே. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஆ ரைட், அப்படியே அப்படியே இருங்க சார், அப்படியே இருங்க. ஆ ரைட், ஓகே. அடுத்து அடுத்து கொடுங்க, அடுத்து கொடுங்க.
Okay okay okay. ஆமா பின்ன எல்லாம் உள்ள வந்துட்டு நீங்க எப்படி கொஞ்சம் கொஞ்சம் விடுங்க, ஏங்க நீங்க.